அனைவருக்கும் வணக்கம். நவீன காலத்தில் போட்டி போடும் அளவிற்கு இந்த மரபு வழி மருத்துவங்களுக்கு ஆஹ் உள்ளடக்கம் இருக்கா? உண்மையிலே இந்த மரபு வழி மருத்துவங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன மருத்துவத்தோடு போட்டி போடும் அளவுக்கானதா அப்படிங்கிற ரெண்டாவது விஷயத்துக்குள்ள வரலாம். இது ரொம்ப கொஞ்சம் நுட்பமான சிக்கலான ஒரு விஷயம். பொதுவாக அரசுகளினுடைய பார்வையிலேயோ இந்த மருத்துவத்துக்கு வெளியிலிருந்து இந்த மருத்துவத்தின் மீது பார்க்கிற ஒரு புறப்பார்வையிலேயோ இதை புரிஞ்சுக்கிற முடியாது. இப்ப சாதாரணமா இன்னைக்கு இருக்க வாய்ப்பை பத்தி பேசுங்களேன். ஆஹ் உதாரணமா இப்ப ஒரு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி இருக்கு அப்படின்னா அந்த பல்கலைக்கழகம் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவ பல்கலைக்கழகம். இந்த மருத்துவ பல்கலைக்கழகத்தில் ஆங்கில மருத்துவம் எம்பிபிஎஸ் அப்படிங்கிற பெயர்ல ஐந்தரை ஆண்டுகள் கற்றுத்தரப்படுது. பிஎஸ்எம்எஸ் அப்படிங்கிற பெயர்ல சித்த மருத்துவம் கற்றுத்தரப்படுது. பிஏஎம்எஸ் அப்படிங்கிற பெயர்ல ஆயுர்வேதம், பியூஎம்எஸ் யுனானி, பிஹெச்எம்எஸ் ஹோமியோபதி, பிஎன்ஒய்எஸ் அப்படிங்கிற பெயர்ல இயற்கை மருத்துவம். அப்ப சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, இயற்கை மருத்துவம், ஹோமியோபதி ஆகிய ஐந்து மருத்துவங்கள் அந்த மருத்துவ பல்கலைக்கழகத்தின் வாயிலாகவே நடத்தப்பட்டிருக்கின்றன. அங்கதான் அலோபதியும் நடக்குது. இந்த மரபு வழி மருத்துவங்களாக அறியப்பட்ட பெரும்பகுதி மக்களால் அல்லது அரசால் அறியப்பட்ட இந்த ஐந்து மருத்துவங்களும் நடக்குது. ஆனாலும் இங்க உள்ள சூழலை கவனிங்களேன். ஒரு டெலிவரி பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலத்துல என்ன செய்வாங்க? வீட்டுல டெலிவரி பார்த்தாங்க. அது முறையா சட்டமாங்கிறதெல்லாம் அப்புறம் பேசலாம். ஆனா ஒரு ஒரு டெலிவரி பார்க்கறதுக்கு அந்த காலத்துல எந்த மருத்துவம் சார்ந்து அந்த மகப்பேறு நடந்தது, வீட்டுல நடந்ததா அல்லது மகப்பேறு மையங்கள்ல நடந்ததாங்கிறது வேற விஷயம். ஆனா யார் அதை பார்த்தார்கள் அப்படின்னா இங்க உள்ள மரபு வழி மருத்துவத்தினுடைய தொடர்ச்சியாக மரபு வழி தாதியர்கள் பார்த்தாங்க, நம்ம பாட்டிகள் பார்த்தாங்க இல்லையா? அது ஒரு சித்த மருத்துவ வாழ்வியலினுடைய மரபு வழி மருத்துவ வாழ்வியலினுடைய ஒரு பகுதியாக மகப்பேறு இங்க இருந்தது. ஆங்கில மருத்துவம் வந்ததுக்கு பின்னாடி படிப்படியாக ஆங்கில மருத்துவத்துக்கு கீழே போச்சு. அது ஒண்ணும் தவறு இல்லை. ஒரு மருத்துவ பார்வையில் மகப்பேறு நடப்பது என்பது ஒரு தவறான விஷயம் இல்லை. ஆனா இங்க என்ன நடந்தது அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன சொல்லுது? ஒரு டெலிவரி பார்க்கறதுக்கு யாருக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படின்னா ஆங்கில மருத்துவத்தில் பட்டம் பெற்றவருக்கு ரைட்ஸ் இருக்கு. ஒண்ணு, சரி, கரெக்டு, பண்ணலாம். அப்புறம் அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆங்கில மருத்துவத்தில் மிட்வைஃப் நர்சிங் நர்சிங் கோர்ஸ் இருக்கு இல்லையா, அது படிச்ச மிட்வைஃபுக்கு உரிமை இருக்குன்னு சொல்றாங்க. ஓகே, ஏன்னா மரபு வழி தாதியர்கள் பின்பற்றின ஒரு விஷயத்தை நவீன இந்த காலத்துல இருக்கக்கூடிய நர்ஸுகள் பின்பற்றுறதுல ஒன்றும் சிக்கல் இல்லை. மூன்றாவது யாருக்கு ரைட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்கன்னா, டிப்ளமோ இன் நர்சிங் முடிச்சுட்டு அரசு பணியில் இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு இந்த உரிமை இருக்குன்னு சொல்றாங்க. சரி, அப்புறம் அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இந்த மூன்று பேருக்கு தான். அப்ப சித்த மருத்துவத்தை அதே எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் பயின்ற ஐந்தரை வருடம் படித்த அல்லது எட்டு வருடம் எம்டி படித்த, ஹோமியோபதி படித்த அல்லது ஆயுர்வேதம் படித்த, யுனானி படித்த, இயற்கை மருத்துவம் படித்த யாரும் ஆங்கில மருத்துவத்தில் நர்ஸுக்கும் ஈக்குவல் கிடையாது அப்படின்னு அரசு சொல்லுது. அப்ப இதுதான் இந்த இந்த காலத்திலும் நாம் நம்முடைய மரபுவழி மருத்துவங்களுக்கு அளிக்கக்கூடிய உரிமை. எல்லாம் ஒரே கோர்ஸ் தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய அலோபதி சிலபஸுக்கும் சித்த மருத்துவ சிலபஸுக்கும் பெரிய வேறுபாடெல்லாம் ஒன்றும் இல்லை. அங்க இருக்கக்கூடிய பெத்தாலஜியோ நோய் குறியீட்டியல் ஆஹ் சிகிச்சை முறையில மட்டும்தான் மாற்றம் இருக்கே தவிர உள்ள இருக்கக்கூடிய தத்துவங்களும் சிகிச்சையும் மட்டும்தான் வேற, மிச்சம் எல்லாமே ஒன்னாயிருச்சு. இன்னைக்கு ஐயாயிரத்தி முன்னூறு மணி நேரம் படிக்க வேண்டிய ஒரு மருத்துவ படிப்பில் ஏறத்தாழ மூவாயிரத்தி எண்ணூறு மணி நேரம் ஆங்கில மருத்துவம் தான் படிக்கிறாங்க. அப்படிதான் பாடத்திட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் ஆயுர்வேத மருத்துவர்கள் இன்னைக்கு அறுவை சிகிச்சை செய்யும் உரிமை வேண்டும்னு ஒரு கோரிக்கையோட வந்து நிக்கிறாங்க. அது சரியா தவறாங்கிறது விவாதத்திற்குரிய விஷயம். ஆனா அந்த பாடத்திட்டத்தை அப்படி அலோபதி மயமாக்கிய மாக்கியவர்கள் யார்? இன்னைக்கு வரைக்கும் ஏன் மரபுவழி மருத்துவங்களுடைய பாடத்திட்டங்கள்லாம் அலோபதி மயமாகவே இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி இந்தியாவில் உள்ள மருத்துவ கவுன்சில்கள், அங்கீகாரம் அளிக்கக்கூடிய கவுன்சில்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய பெயர்களை கவனிங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவ கவுன்சில் இருக்கு. அதனுடைய பேர் என்ன அப்படின்னா தமிழ்நாடு சித்த மருத்துவ கவுன்சில் அப்படின்னு பேரு. ஹோமியோ கவுன்சிலினுடைய பேர் வந்து ஹோமியோ ஹோமியோ கவுன்சில்னு பேரு. ஆயுர்வேதத்துக்கு அதே மாதிரி ஆயுர்வேத கவுன்சில்னு பேரு. ஆஹ் இயற்கை மருத்துவத்துக்கு இன்னும் கவுன்சில் வரல, அது சித்தாவோட சேர்த்து வச்சிருக்கிறாங்க. யுனானிக்கு யுனானி மருத்துவ கவுன்சில்னு பேரு. அலோபதிக்கு என்ன பேர் இருக்கணும் அப்படின்னா இந்தியன் மாடர்ன் மெடிசன் கவுன்சில் அல்லது அலோபதி மெடிக்கல் கவுன்சில் அப்படின்னு பேர் இருக்கலாம். ஆனா இந்தியாவுல என்ன பெயர் அதுக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா, இந்திய மருத்துவ கவுன்சில்னு பேர் வச்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆங்கிலேயர் காலத்துல வச்சிருக்கிறாங்க. அவன் ஒரே ஒரு மருத்துவத்தை தான் மதிச்சான், அதனால அப்படி வச்சான்னு வச்சுக்கோங்களேன். சுதந்திர இந்தியாவில் இந்த பேர் ஏன் மாற்றப்படவில்லை? மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியானா என்ன அர்த்தம்? மொத்த இந்தியாவுக்கும் அது ஒண்ணுதான் மருத்துவம்னு அர்த்தம். அப்படிதான் இங்க இங்க உள்ள அதிகார அமைப்புகள் செயல்பட்டு இருக்கின்றன. மரபுவழி மருத்துவங்களுடைய பெயர்களில் கூட அரசியல் சிக்கலாக இருக்கிறது. அதே மாதிரி மெடிக்கல் ஸ்டோர், ஆஹ் ஒரு காலத்துல ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் தொண்ணூறுகள்ல கூட மருந்து கடைன்னு எழுதி போட்டிருந்தாங்கன்னா அது நாட்டு மருந்து கடை. மருந்து கடைன்னு எழுதி போட்டாலே நாட்டு மருந்து கடை தான். அப்புறம் படிப்படியாக இன்னைக்கு மருந்து கடைன்னு எழுதி போட்டா என்ன மருந்து கடை? இன்னைக்கு மெடிக்கல் ஸ்டோர் அப்படின்னாலே அது இங்கிலீஷ் மெடிசன், அதை சொல்ல வேண்டியதே இல்லை. இன்னைக்கு சித்த மருத்துவ கடை வைக்கணும்னா தனியா பேர் வைக்கணும். நாட்டு மருந்து கடை, சித்த மருந்துகள் கடை, ஆயுர்வேத கடை, ஹோமியோபதி மருந்து கடைன்னு பேர் வைக்கணும். அந்த அளவுக்கு மக்கள் மனங்களில் இது மாற்றப்பட்டிருக்கிறது. அப்ப அரசியல் ரீதியாக அதிகார பின்புலத்தில், கல்வி புலங்களில், ஆஹ் பாடத்திட்டத்தில் இப்படி எண்ணற்ற நெருக்கடிகள் மரபுவழி மருத்துவங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன அப்படிங்கிறதுக்காக இதை சொல்றேன். அதனால இது சம்பந்தமா நாம் பேச வேண்டும். இதுக்குள்ள என்ன குழப்பம் நடந்ததுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்குள்ள என்னதான் குழப்பம் நடந்தது அப்படிங்கிற மையப்பகுதிக்கு நம்ம நகரலாம்.
இப்ப உதாரணமா மரபுவழி மருத்துவங்கள்னு எதையெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா, உலகம் முழுக்க வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் நூத்தி நாலு மருத்துவ முறைகளை மரபுவழி மருத்துவங்களாக சொல்கின்றன. உலகம் முழுக்க நூத்தி நாலு மருத்துவங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லுது. கடைசியாக வந்ததுன்னா ஹோமியோபதியை சொல்லலாம். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுகளில் ஹோமியோபதி வந்து முழுமை பெற்ற மருத்துவமாக அங்கீகரிக்கப்படுது. உலகம் முழுக்க பல நாடுகள்ல இன்னைக்கு வந்து நூத்தி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் ஹோமியோபதி மருத்துவம் இருக்கு. இப்படி நூத்தி நாலு மருத்துவ முறைகள் மரபுவழி மருத்துவங்களாக உலகம் முழுக்க உலக சுகாதார நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆஹ் இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க ஒரு ஆறு மருத்துவங்கள் மட்டும்தான் மரபுவழி மருத்துவர்களாக சிகிச்சை அளிக்க அனுமதி அளிக்கப்படுகிறது. சிகிச்சைக்கு அனுமதி அளிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட மரபுவழி மருத்துவங்கள் எவை அப்படின்னா சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி, இயற்கை மருத்துவம் மற்றும் acupuncture. இந்த ஆறு மட்டும்தான் சிகிச்சை அளிப்பதற்கான அனுமதி பெற்றிருக்குது. இது acupuncture வந்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தான் அதை ஒரு சிகிச்சை முறையாக மோட் ஆஃப் தெரப்பி அப்படிங்கிற அங்கீகாரத்தை இந்திய அரசு கொடுத்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய அரசு அக்குபஞ்சரை ஒரு முழுமையாக முழுமையான மருத்துவமாக அங்கீகரிப்பதற்குரிய ஒரு குழுவை அமைத்திருக்கிறது. அது அந்த குழு ஆய்வு பண்ணிட்டு இருக்குது. மிக விரைவில் அக்குபஞ்சரும் ஒரு முழுமையான மருத்துவம் என்று அறிவிக்கப்படலாம். அப்படி அறிவிக்கப்பட்டதுக்கு பின்னாடி ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரிகளோடு அது இணைக்கப்படலாம். ஆக இங்க இருக்கக்கூடிய அலுவல் ரீதியான மரபுவழி மருத்துவங்கள் அப்படின்னு சொல்றதா இருந்தா சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, இயற்கை மருத்துவம், ஹோமியோபதி, acupuncture என்ற ஆறு மருத்துவங்கள் தான். சித்தானா என்ன? சில பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். சித்தா அப்படின்னா அது தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டது. ஆயுர்வேதம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு வெளியில இருக்கிற பிற இந்திய பகுதிகளை பூர்வீகமாக கொண்டது. யுனானிங்கிறது பாரசீக மருத்துவம். அங்கிருந்து இங்க முகலாயர்கள் பாரசீகர்கள் வந்து போகும்போது, முகலாயர்களுக்கு முன்னாடியே பாரசீகர்கள் இங்க வணிக நோக்கத்தோடு வந்தாங்க. அப்பயே அந்த மருத்துவம் வந்து இங்க இங்க இந்தியாவுக்கு வந்து விட்டது. அதே மாதிரி ஹோமியோபதிங்கிறது ஜெர்மனியில டாக்டர் சாமுவேல் ஹானிமன் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்ட நவீன மருத்துவம். நவீன மருத்துவம்னா அதுதான் லேட்டஸ்ட். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுல கண்டுபிடிக்கப்பட்ட மருத்துவம் அது. ஹோமியோபதி மருத்துவம் ஜெர்மனியிலிருந்து உலகம் முழுக்க பரவிய ஒரு மருத்துவம். acupuncture என்பது சீனாவில் பல்லாயிரம் ஆண்டுகளாக, இங்கே எப்படி சித்த மருத்துவமும் ஆயுர்வேதமும் பாரசீக நாடுகளில் யுனானியும் பாரம்பரியமாக இருந்ததோ அது போலவே acupuncture என்பது சீனாவிலிருந்து இந்தியாவை நோக்கி நகர்ந்து வந்த ஒரு மருத்துவம். நூத்தி பன்னிரெண்டு நாடுகளில் இன்னைக்கு acupuncture மருத்துவம் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமாக உலக சுகாதார நிறுத்துவ நிறுவனம் வந்து குறிப்பிடுது. இந்த மருத்துவங்கள்ல இயற்கை மருத்துவம்னு ஒரு மருத்துவம் இருக்கு. அதை வந்து அது இதுல அடங்காத பிற மருத்துவங்களை, சின்ன சின்ன மருத்துவங்கள் இருக்குல்ல, மண் மருத்துவம், நீர் சிகிச்சை, இப்படியான பத்து சிகிச்சை முறைகளை இணைத்து கொண்ட, இயற்கையான பத்து சிகிச்சை முறைகளை இணைத்து கொண்ட ஒரு மருத்துவமாக இயற்கை மருத்துவம்னு பேர் கொடுத்தாங்க, நேச்சுரோபதி அப்படின்னு. அதை இன்னைக்கு படிக்கணும்னா பிஎன்ஒய்எஸ் அப்படிங்கிற ஐந்தரை ஆண்டு படிப்பாக நீட்டுக்கு கீழே தான் இருக்கு எல்லாமே. எல்லா மருத்துவம், எந்த மருத்துவம் படிக்கணும்னாலும் நீங்க நீட் எழுதணும் இல்லையா, அதுக்குள்ளதான் இந்த ஹோமியோபதி, இயற்கை மருத்துவம், யுனானி, ஆயுர்வேதம், சித்தா, acupuncture. acupuncture மட்டும் அதை சேரல, ஏன்னா அது இன்னும் முழுமையான மருத்துவ முறையாக அங்கீகரிக்கப்படலை. அப்ப இந்த ஐந்து மருத்துவங்களையும் அக்குபஞ்சரையும் சேர்த்து ஆறு மருத்துவங்களை பொதுமக்கள் அறிந்த, அரசு அறிந்த, சிகிச்சை செய்யலாம்னு அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவங்களாக நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஆறு மரபுவழி, இன்னைக்கு மரபுவழி மருத்துவங்கள்னு நம்ம காமன் வேர்ட்ல சொன்னோம்னா எல்லாரும் பளியர்கள் பயன்படுத்தக்கூடிய மருத்துவ முறை, இன்னும் பழங்குடி மக்கள் பயன்படுத்தக்கூடிய மருத்துவ முறை, இப்படி பல்வேறு மருத்துவ முறைகள் இருக்கு. அதை எல்லாத்தையும் தொகுத்து தான் சித்தா அப்படின்னு ஒரு பொது பெயர் கொடுக்குறாங்க. அதுக்குள்ள மூலிகை மருத்துவம், உணவு மருத்துவம், ஓகம் அப்படின்னு சொல்லப்படுற யோகா எல்லாமே அடக்கம். வர்மம் எல்லாம் சித்த மருத்துவத்துக்குள்ளதான் அடக்கம். ஆயுர்வேதம்னு சொன்னா அதே மாதிரி வட இந்தியாவிலும் கேரள பகுதியிலும் பின்பற்றப்படுகிற மூலிகை மருத்துவங்கள் இதெல்லாம் அடக்கம். யுனானி அப்படின்னா ஆஹ் அரேபிய நாட்டுல, பாரசீக நாடுகள்ல பின்பற்றப்படுகிற ஒரு மூலிகை மருத்துவம், அதனுடைய பெயர் வந்து யுனானி. இயற்கை மருத்துவம் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீர் சிகிச்சை, மண் சிகிச்சை, யோகா மாதிரியான பத்து சிகிச்சை முறைகளை இணைத்த ஒரு மருத்துவம். ஹோமியோபதினா நீங்க பார்த்திருப்பீங்க, சின்ன சின்னதாக ஒரு இனிப்பு உருண்டைகளை இனிப்பு உருண்டைகளில் மருந்துகளை ஏற்றி சிகிச்சை அளிக்கப்படுகிற ஒரு மருத்துவ முறை. acupuncture அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உடம்பு முழுக்க இயற்கையாக அமைந்திருக்கிற புள்ளிகளை தூண்டி சிகிச்சை கொடுக்கிற ஒரு மருத்துவ முறை. இந்த ஆறு மருத்துவங்களில் இயற்கை மருத்துவத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கிற யோகாவும் அது தனியாக இருக்கிற அக்குபஞ்சரும் மட்டும் மருந்து இல்லாத மருத்துவங்கள், ட்ரக்லெஸ் தெரபிஸ் அப்படின்னு சொல்லலாம். இருக்கு மருத்துவ முறைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, மருந்துகள்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்ப ட்ரக்லெஸ் தெரப்பியாக யோகாவையும் அக்குபஞ்சரையும் பார்க்கலாம். இதுதான் மரபு வழி மருத்துவங்கிற சொல்லை அரசாங்கத்திலேயோ பல்கலைக்கழகத்திலேயோ பொதுவான ஒரு படித்த நபர்களிடமோ சொன்னோம்னா இதை தான் புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப இந்த அடிப்படையிலேயே நம்முடைய உரையாடலினுடைய நிறைவு பகுதியை வச்சுக்கிட்டா பொருத்தமாக இருக்கும். அப்ப இங்க நம்ம ஏற்கனவே வரலாற்று ரீதியாகவும் இங்க அரசியல் ரீதியாகவும் அதிகார அடிப்படையிலும் மரபுவழி மருத்துவங்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகள் எந்த அளவுக்கு மோசமானவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த பாடத்திட்டத்தில் என்ன விதமான மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றனங்கிறது ரொம்ப முக்கியமான பகுதி. ஒவ்வொரு மருத்துவத்துக்கும் ஒரு தனியான நோயறிதல் முறை உண்டு, டயக்னோசிஸ் மெத்தட், சிகிச்சை முறை உண்டு, ட்ரீட்மெண்ட் மெத்தட். இது ரெண்டும் சேர்ந்ததுதான் ஒரு மருத்துவம். இந்த ரெண்டையும் படிக்கிறதுக்கு இதுக்கு பின்னாடி தத்துவங்கள், அது அந்த மருத்துவம் சொல்லக்கூடிய உடலியல் அப்படிங்கிற பிசியாலஜி, தத்துவங்களின் அடிப்படையிலான பெத்தாலஜி, நோய் குறியீட்டியல், இதெல்லாம் அடங்கினதுதான் மருத்துவ பாடத்திட்டம். நம்ம நேரடியாக புரிஞ்சுக்கிறதுக்காக ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஒண்ணு வந்து நோயறிதல் டயக்னோசிஸ், இன்னொன்னு வந்து ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற சிகிச்சை. இது ரெண்டும் இணைந்ததுதான் மருத்துவத்தினுடைய மையப்பகுதி. இப்ப நமக்கு தெரியும், நம்ம ஒரு ஆங்கில மருத்துவர்கிட்ட போறோம், அங்க வந்து பிபி எவ்வளவு இருக்குன்னு செக் பண்றாரு. அந்த பிபி செக் பண்றது வந்து டயக்னோசிஸ்.
லேபரேட்டரிக்கு போறோம், அங்க டெஸ்ட் பண்ணி உங்க லேப்ல என்ன இருக்குன்னு சொல்றாங்க, அதுக்கு பேர் டயக்னோசிஸ் இல்லையா? இந்த லேபரேட்டரியில ரத்தம் ஸ்கேன் பண்றது, எக்ஸ்ரே எடுக்கிறது, அல்லது பிபி பாக்குறது, இன்னைக்கு வந்திருக்க மம்மோகிராம் அல்லது வந்து கேன்சர் கட்டிகளை சுரண்டி டெஸ்ட் எடுக்கக்கூடிய பயாப்சி, இந்த பரிசோதனை முறைகள் அனைத்துமே ஆங்கில மருத்துவத்தினுடைய டயக்னோசிஸ் மெத்தட்ஸ். அது ஆங்கில மருத்துவம் தாராளமாக பயன்படுத்தலாம், அவங்க பாடத்திட்டத்துல வச்சுக்கலாம், அதுதான் சரி. இன்னும் புதுசாக கண்டுபிடிக்கிற ஒவ்வொன்றையும் அதோட இணைச்சுக்கலாம். இது ஆங்கில மருத்துவத்தினுடைய டயக்னோசிஸ் மெத்தட். இப்பதான் முக்கியமான விஷயம், சித்த மருத்துவத்துடைய டயக்னோசிஸ் மெத்தட் எது? மூவாயிரம் ஆண்டு பாரம்பரியம் கொண்ட மூலிகை மருத்துவம், உணவு மருத்துவம், ரசாயன மருத்துவம் என பல்வேறு பகுதிகளை கொண்ட நம்முடைய சித்த மருத்துவத்தினுடைய பாரம்பரியமான நோயறிதல் முறை எது அப்படின்னா, பொதுவாகவே மரபுவழி மருத்துவங்கள்ல மூன்று வகையான நோயறிதல் முறைகள் இருக்கும். ஒண்ணு வந்து இன்வெஸ்டிகேஷன் டயக்னோசிஸ், கேட்டறிதல். என்ன தொந்தரவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நோயாளிகிட்ட கேட்டு அவங்க சொல்ற அறிகுறிகளை வச்சு என்ன பிரச்சனை இருக்கலாம்னு கணிக்கிற பாரம்பரிய நோயறிதல் முறை. அதே மாதிரி தொட்டறிதல், பேஷண்ட்டை தொட்டு செய்யக்கூடிய எல்லாமே தொட்டறியும் முறை அப்படின்னு சொல்லப்படும். அது வந்து கிட்டத்தட்ட பல்ஸ் டயக்னோசிஸ்ன்னு சொல்லலாம், நாடி பரிசோதனை முறைகள். அப்புறம் மூன்றாவது பார்த்தறிதல். ஒரு நோயாளியை பார்த்த உடனே அவருடைய நிறம், அவருடைய குரல், அவருடைய தோலினுடைய தன்மை, முடியினுடைய நிறம், கண்ணினுடைய நிறம், இப்படி பல்வேறு விஷயங்களை பார்த்த உடனே அறிஞ்சு கொள்ளும் முறைக்கு வந்து பார்த்தறிதல்னு பேரு. இந்த மூணு மரபு வழி மருத்துவங்களுக்கு பொதுவான ஒரு முறை. சித்த மருத்துவத்துக்கும் இந்த மூணு உண்டு, ஆயுர்வேதத்துக்கு உண்டு, யுனானிக்கு உண்டு, இயற்கை மருத்துவத்திற்கு உண்டு, ஹோமியோபதிக்கு வேற மாதிரி இருக்கு, அக்குபஞ்சருக்கு உண்டு. அப்ப இந்த மருத்துவங்களுக்கு பொதுவான நோயறிதல் முறைகள் ஒவ்வொன்றும் இண்டிவிஜுவல் தான். ஆயுர்வேத முறையை வச்சு சித்தா பண்ண முடியாது, சித்தாவில நோயறிதல் பண்ணிட்டு யுனானி பண்ண முடியாது, யுனானியில நோயறிதல் பண்ணிட்டு இயற்கை மருத்துவம் பண்ண முடியாது, இயற்கை மருத்துவ அடிப்படையில் நோயறிதலை செஞ்சுட்டு acupuncture பண்ண முடியாது. எல்லாமே ஒவ்வொரு மருத்துவத்துக்கும் தனித்தனியான நோயறிதல் முறை. அதுதான் அந்த மருத்துவங்களுடைய தனித்தன்மை. பொதுவா வந்து அலோபதிக்கு ஒரு நோயறிதல் முறை இருக்கு. ஒரு காய்ச்சல் எத்தனை டிகிரின்னு பார்ப்பாங்க, இது அலோபதிக்கு பயன்படும். இந்த காய்ச்சல் எத்தனை டிகிரிங்கிறத வச்சோ அல்லது எக்ஸ்ரேயை வச்சோ அல்லது ஸ்கேனை வச்சோ என்ன சிகிச்சையை சித்த மருத்துவர்கள் ஆயுர்வேத மருத்துவர்களால் கொடுக்க முடியும்னா அதுதான் குழப்பமே. அப்போ ஒவ்வொரு மருத்துவத்துக்கும் தனித்தனியான நோயறிதல் முறைகள் இருக்கு அப்படிங்கறத முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பொதுவாகவே நோயறிதல் முறைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு இருக்கிறது முழுக்க முழுக்க ஆங்கில மருத்துவத்துறைது. இப்போ உதாரணமா சித்த மருத்துவத்துல நோயறிதல் பண்ணணும், நான் அதை மட்டும் கொஞ்சம் டீட்டெயிலா நம்ம பேசலாம். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் சித்தா மட்டும் இல்ல, சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, acupuncture இந்த நான்கு மருத்துவங்களும் பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டவை. ஃபைவ் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஐ ஐம்பூதங்கள் அல்லது பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு கான்செப்ட். தத்துவங்கள், கோட்பாடுகள் நிறைய இருக்கும் ஒவ்வொரு மருத்துவத்துக்குடைய. சித்த மருத்துவத்தினுடைய ஒரு தனித்தன்மையான தத்துவம் வந்து பஞ்சபூத தத்துவம். இப்ப நம்ம உடம்புல வந்து பஞ்சபூதங்கள் இருக்கு, அது என்னென்ன அப்படின்னு சொல்லி விவரிக்க வேண்டியது இல்லை. ஏன்னா நம்ம இப்ப மருத்துவத்தினுடைய உள்பகுதி பத்தி பேசல, அதனுடைய சிக்கல்களும் அது எவ்வாறு சிதைக்கப்பட்டதுங்கிறதும் அதுக்குள்ள என்ன இருக்குங்கிறதையும் பேசிட்டு இருக்கோம். அப்ப பஞ்சபூதங்கள் அப்படிங்கிற ஐந்து சக்திகளை இயற்கையிலையும் இந்த உடம்புலையும் இருப்பதாக பஞ்சபூத தத்துவம் சொல்லுது. ஆயுர்வேதத்துக்கும் சித்தாவுக்கும் யுனானிக்கும் அக்குபஞ்சருக்கும் இது பொது, சின்ன சின்ன மாறுதல்கள் தான் இருக்கும். அப்ப இந்த டயக்னோசிஸ் மெத்தட் இருக்கு இல்லையா, சித்தாவுடைய டயக்னோசிஸ் மெத்தட் என்ன பண்ணும்னா இந்த பஞ்சபூதங்களினுடைய நிலையை அறியும். அவங்களுக்கு வந்து என்ன நோயின்னு தேவையில்லை, அது எந்த உறுப்புல ஏற்பட்டிருக்குங்கிறது தேவையில்லை, தேவைப்பட்டா சிகிச்சை கொடுக்க முடியாது, அது விஷயமே இல்லை. இப்ப என்ன தேவை ஒரு சித்த மருத்துவருக்கு அப்படின்னா, இந்த பஞ்சபூதங்களில் எங்கெங்க எல்லாம் சீர்குலைவு நடந்திருக்கு, எந்தெந்த பகுதியில இந்த பாதிப்பு படர்ந்திருக்குங்கிறத கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிப்பதற்கு தான் மூணு முறை இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தறிதல், கேட்டறிதல், தொட்டறிதல் அப்படிங்கிற முறை. உதாரணமா நாடியை மட்டும் எடுத்துக்கோங்களேன், பல்ஸ் டயக்னோசிஸ். இப்ப நாடி பாக்குறாங்க, ஒரு சித்த மருத்துவர் ஒரு நோயாளியினுடைய நாடியை தொட்டு பார்க்குறாரு. தொட்டு பார்க்கும்போது அதுல என்னென்ன இருக்குன்னு பாக்குறாரு. வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சித்த மருத்துவம் பாக்குது. அதவே வந்து ஆயுர்வேதம் வாதம், பித்தம், சிலேத்துமம்னு பாக்குது. யுனானி வந்து வாதம், பித்தம், கபம், ரத்தம்னு நாளா பாக்குது. acupuncture பஞ்சபூதங்களாகவே பாக்குது. ஆக நாடி பரிசோதனை முறையின் வழியாக ஒரு நோயாளி வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வயிற்று வலிக்குதுன்னு ஒருத்தர் வர்றாரு. ஒருத்தருக்கு பல்ஸ் பாக்குறாங்க, பார்த்து வாதம் கூடி வயிற்று வலி வந்திருக்கலாம், வாதம் குறைஞ்சு வயிற்று வலி வந்திருக்கலாம், பித்தம் கூடி வந்திருக்கலாம், பித்தம் குறைஞ்சு வந்திருக்கலாம், கபம் கூடி வந்திருக்கலாம், கபம் குறைஞ்சு வந்திருக்கலாம். இது இதை செக் பண்றாரு ஃபர்ஸ்ட் பல்ஸ்ல. அவருடைய தொந்தரவுகளை வச்சோ அல்லது நாடி பரிசோதனையை வச்சோ என்ன பாக்குறாங்கன்னா, அந்த நாடி துடிப்பின் வழியாக பஞ்சபூதங்களினுடைய நிலையை தான் அறிகிறாங்க. வாதம் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா, பித்தம் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா. இதே மாதிரி வாதமும் பித்தமும் சேர்ந்து என்ன இருக்கு, பித்தமும் கபமும் சேர்ந்து என்ன இருக்கு, கபமும் வாதமும் சேர்ந்து என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு சோதனையை தான் நாடி பரிசோதனை முறையில செய்யறாங்க. இப்படி செஞ்சுட்டு வயிற்று வலிக்கு மருந்து தர மாட்டாங்க. ஒரு நல்ல மரபு வழி மருத்துவர் நோயாளி சொல்லக்கூடிய நேரடியான அறிகுறிக்கு மருந்து தர மாட்டாரு. அவர் அறிந்த அவருடைய நோயறிதல் முறைகள் வழியாக அவர் கண்டுபிடிச்ச பஞ்சபூத சீர்குலைவுக்கு மருந்து கொடுப்பாரு. இப்ப வாதம் குறைஞ்சதுனால ஒரு வயிற்று வலி வந்திருக்குன்னு வைங்களேன், வயிற்று வலிக்கு மருந்து தர மாட்டாங்க, வாதத்தை சீர்படுத்துவதற்கான ஒரு மருந்து கொடுப்பாங்க. நான் உதாரணத்துக்காக தான் சொல்றேன். அதே மாதிரி காய்ச்சல் இருக்கு, ஒரு ஐந்து பேருக்கு காய்ச்சல் இருக்கு, அதுக்கு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம், சிக்கன் முனியா, கொரோனா, மட்டன் முனியான்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனா ஐந்து பேருக்கு காய்ச்சல் இருக்கு. இந்த சுரத்தை சித்த மருத்துவம் ஒவ்வொரு நபருடைய தனித்தனியான உடல் பரிசோதனை மூலமாக தரம் பிரிக்கும். இது கபசுரம். நம்ம இப்ப சமீபத்துல கபசுர குடிநீர் அப்படின்னு ஒண்ணு குடிச்சோம் இல்லையா, அது வாதம் பித்தம் கபம் இருக்குல்ல, அதுல கபம் பாதிக்கப்பட்டு ஏற்பட்ட சுரத்துக்காக கொடுக்கப்படுகிற ஒரு மருந்து.
இதே மாதிரி பல்வேறு மருந்துகள் இருக்கு. அப்ப மருந்து வந்து நோய்க்கு இல்லை, நோய் ஏற்பட காரணமான மூலத்துக்கு, பஞ்சபூத மூலகத்துக்கு தான் மருந்து. சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும், ஆயுர்வேதத்தை பொறுத்த வரைக்கும், யுனானியை பொறுத்த வரைக்கும், அக்குபஞ்சரை பொறுத்த வரைக்கும் மருந்து கொடுக்கப்படுவது நோயினுடைய மூலத்திற்கு. அப்ப எந்த மூலகத்தில் பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நோயறிதல் முறை. அதுதான் டயக்னோசிஸ் மெத்தட். அப்ப இந்த டயக்னோசிஸ் மெத்தடு தான் ஒரு மருத்துவத்தினுடைய அடிப்படையான அம்சம். ஒரு மரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய ஆணி வேர், அதனுடைய வேர் வந்து இந்த நோயறிதல் முறைகள் தான். அதனுடைய வெளியே தெரிகிற கிளைகள் எது அப்படின்னா சிகிச்சை முறை. இப்ப சித்த மருத்துவத்துல ஒரு மருந்தை சொல்லுங்க அப்படின்னா எல்லாராலையும் சொல்லிட முடியும். ஏன்னா அது வெளியே தெரியுது இல்லையா? மருத்துவர்களுக்கு மட்டும் தெரிஞ்சது நோயறிதல் முறை, பொதுமக்களுக்கும் தெரிஞ்சது மருந்துகள். இது ரெண்டுல எது முக்கியம் அப்படின்னா மருந்தும் முக்கியம், நோயறிதலும் முக்கியம், ரெண்டும் ஈக்குவல் தான். ஆனா வெறும் மருந்துகளை வச்சுக்கிட்டு நோயறிதல் முறை இல்லாமல் ஒண்ணுமே செய்ய முடியாது. அதான் இங்க ரொம்ப முக்கியம். வெறும் கபசுர குடிநீரையும் அல்லது இதுக்கு முன்னாடி நம்ம சிக்கன் குனியாவுக்கு ஒண்ணு குடிச்சோம் இல்லையா, விதவிதமான குடிநீர்கள் மருந்துகள் நிறைய இருக்கு சித்த மருத்துவத்துல. எதையாவது எடுத்து யாருக்காவது கொடுக்க முடியாது. அது அவங்களுக்கு பொருந்துமான்னு பார்க்கணும் இல்லையா? எதை வச்சு பாக்குறது? அது அவங்களுக்கான மருந்தாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? அவங்க நோயை இந்த மருந்து தணிக்குமான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆங்கில மருத்துவத்துல இப்படியான ஸ்பெசிபிக் டயக்னோசிஸ் கிடையாது. அதுக்கு பதிலாக காய்ச்சல் வந்தா பொதுவாக பேராசிட்டமால் அப்படின்னு கொடுத்துருவாங்க. நம்ம அந்த மருத்துவத்துக்குள்ள போக வேண்டியதில்லை. நம்ம வந்து மரபுவழி மருத்துவங்கள் எப்படி நோயை பார்க்கின்றனன்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். அப்ப இந்த டயக்னோசிஸ் இல்லாமல் ட்ரீட்மெண்ட்னு ஒண்ணு தரவே முடியாது. மரபுவழி மருத்துவங்களுடைய அடிப்படை அதுதான். டயக்னோசிஸ் ஒண்ணு இல்லாம ட்ரீட்மெண்ட் ஒண்ணு தரவே முடியாது. அப்ப இங்க என்ன நடந்ததுன்னா, ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்துகளில் மருத்துவ கல்விக்கான பாடத்திட்டம் உருவாக்கப்படும் போது சித்த மருத்துவத்தை கத்துத்தரணும்னா யார் பாடத்திட்டம் எழுதணும்? ஆயுர்வேதத்தை கத்துத்தரணும்னா யார் பாடத்திட்டம் எழுதணும்? எது சரியா இருக்கும்? அப்ப சித்த மருத்துவர்களை கொண்ட ஒரு குழு அமைச்சு அவங்கள்ட்ட இருந்து பாடத்திட்டத்தை உருவாக்க வேண்டும். அதான முறையா இருக்கும். இப்ப ஒரு விவசாய சட்டத்தை இந்திய அரசு நிறைவேற்றி இருக்கிறது. நான் அந்த அரசியலுக்குள்ள போகல. விவசாயிகளோடு ஆலோசித்து அந்த சட்டத்தை உருவாக்குனாதானே அது விவசாயத்திற்கான சட்டமாக இருக்கும். அது மாதிரிதான் மரு அந்த சித்த மருத்துவத்துக்கு ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்குறோம். இது சட்டம் கூட இல்ல, பாடத்திட்டம். சித்த மருத்துவத்தை அடுத்த தலைமுறைக்கு கத்துத்தர்றதுக்கான ஒரு ஏற்பாடு. அப்ப அதை யார் கத்துத்தரணும்? சித்த மருத்துவர்கள் தான் கத்துத்தர முடியும். சித்த மருத்துவர்களை ஒரு குழு அமைச்சு அவங்க சொல்றதை எழுதி அதை பாடத்திட்டமாக மாற்றுவதுதானே சரியா இருக்கும். ஆனா இங்க என்ன நடந்ததுன்னா அப்படி நடக்கல. சித்த மருத்துவர்கள் எழுதி கொடுத்த பாடத்திட்டத்தோடு ஆங்கில மருத்துவத்துடைய நோயறிதல் முறைகள், நோய் குறியீட்டியல் எல்லாமே கலக்கப்பட்டது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐயாயிரத்தி மூணு முந்நூறு மணி நேர படிப்பில் அஞ்சரை வருஷம் அவங்க படிக்கிற படிக்கிற தியரி ஹவர்ஸ் இருக்குல்ல, அது ஐயாயிரத்தி முந்நூறு மணி நேரம். அதுல மூவாயிரத்தி எண்ணூறு மணி நேரம் அலோபதி தான் படிக்கிறாங்க.
அப்ப இதை படிச்சுட்டு வெளியே வர்ற ஆளு சித்த மருத்துவரா இருப்பாரா? இதை படிச்சுட்டு வெளியே வர்றவங்க ஆயுர்வேத மருத்துவரா இருக்க முடியுமா? யுனானி பின்பற்ற முடியுமா? இயற்கை மருத்துவத்தை பின்பற்ற முடியுமா? ஏன்னா அவங்களுடைய முறையான நோயறிதல் முறைகள் கற்றுத்தரப்படவில்லை. அதுக்கு பதிலா ஸ்கேன் எடுக்கிறது எப்படி, ஸ்கேன் ரிப்போர்ட்டை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிற நவீன மருத்துவத்துடைய நோயறிதல் முறைகளை மரபுவழி மருத்துவத்துடைய பாடத்திட்டத்திற்குள் நுழைத்தார்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சுல துவங்கினது இப்ப வரைக்கும் நீடிக்குது. படிப்படியாக அதிகரிக்கப்பட்டது. புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நவீன மருத்துவத்துல அலோபதியில வந்ததுக்கு பின்னாடி இதை எடுத்து பாடத்திட்டத்துல சேர்த்து விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எதுல சேர்க்கணும்? அலோபதி மருத்துவ படிப்புல சேர்க்கலாம், எம்பிபிஎஸ்ல, எம்டில, எம்எஸ்ல சேர்க்கலாம், சேர்க்கணும். ஆனா சித்த மருத்துவ பாடத்திட்டத்தில் ஆங்கில மருத்துவத்தினுடைய கண்டுபிடிப்புகளும் நோயறிதல் முறைகளும் அவசியமா? அதுவும் சித்த மருத்துவத்துடைய நோயறிதல் முறையே அழிக்கப்பட்டதுக்கு பின்னால இந்த நோயறிதல் முறைகளை வச்சு என்ன செய்யுது? அப்ப ஒவ்வொரு மரபு வழி மருத்துவ மருத்துவத்திலும் எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, மருத்துவக் கல்லூரிகள் கற்றுத்தருகிற அந்த பாடத்திட்டத்தில் சித்த மருத்துவத்துடைய மருந்துகளை கத்துத்தராங்க, ஆனா அலோபதியினுடைய டயக்னோசிஸ் மெத்தடை கத்துத்தராங்க. இப்ப நான் வாதம் பித்தம் கபம்னு பார்த்துட்டு ஒரு பேராசிட்டமால் கொடுங்க, ஒரு விட்டமின் கொடுங்கன்னு சொல்ல முடியுமா? டயக்னோசிஸ் மெத்தடு சித்தாவையும் எம்பிபிஎஸ் பாடத்திட்டத்துல போய் லேபரேட்டரி டயக்னோசிஸ்ல இருந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு சித்தா வாதம் பித்தம் கபம் பார்ப்பது எப்படின்னு நாடி மட்டும் சொல்லி கொடுத்தோம்னா எந்த எம்பிபிஎஸ் டாக்டராவது நாடி பார்த்துட்டு பேராசிட்டமாலையோ அல்லது ஒரு விட்டமின் டேப்லெட்டையோ கொடுத்துட முடியுமா? ஒரு பெயின் கில்லரையோ கொடுக்க முடியுமா? எப்படி நாடி பார்த்துட்டு ஆங்கில மருத்துவத்தை பரிந்துரைக்க முடியாதோ அது போலவே ஒரு லேபரேட்டரி ரிப்போர்ட்ஸை வச்சுக்கிட்டு சித்த மருந்துகளை பரிந்துரைக்க முடியாது. இதுதான் மரபுவழி மருத்துவத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பு ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்தில் திட்டமிட்டு சீர்குலைக்கப்பட்டது. எல்லா மருத்துவங்க எந்தெந்த மருத்துவங்கள்லாம் மருத்துவ கல்லூரியாக மாற்றப்பட்டதோ அந்த எல்லா அடிப்படைகளில் இருக்கக்கூடிய நோயறிதல் முறைகள் எல்லாம் சிதைக்கப்பட்டது. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா மியூட் பண்ணாங்க. அதை குறைச்சிட்டு ஆங்கில மருத்துவத்தினுடைய நோயறிதல் முறைகளை அதிகப்படுத்தினாங்க. அது அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து ஆயுர்வேத மருத்துவர்கள் நாங்க வந்து ஆபரேஷன் பண்ணுவோம்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப இந்த சிக்கல்களை எதிர்கொள்ளத்தான் வேண்டியது இருக்கும். Medical Council of India, Indian Medical Association அல்லது இந்திய அரசினுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை என்ன செய்ய வேண்டும் இந்த பிரச்சனையை கையாளுறதுக்குன்னா, ஆங்கில மருத்துவத்துறை சார்ந்த அத்தனை பாடங்களையும் மரபுவழி மருத்துவங்களிலிருந்து நீக்க வேண்டும். ஃபுல்லா நீக்கணும். எம்பிபிஎஸ்ல சித்தா சொல்லித் தரீங்களா இல்லையா? சொல்லித் தரல இல்ல. அதே மாதிரி சித்தால ஏன் வந்து அலோபதியை சொல்லித் தரணும்? ஒரு சித்தா படிச்சு முடிச்ச ஒரு மாணவர், நூறு பேர் படிக்கிறாங்கன்னு வைங்களேன் மருத்துவக் கல்லூரியில, அந்த மாணவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது நாலரை வருஷம் கழிச்சு. ஹவுஸ் சர்ஜன் போவாங்கல்ல ட்ரைனிங்க்கு மருத்துவக் கல்லூரிக்கு, மருத்துவமனைகளுக்கு. அப்ப அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, நீங்க ட்ரைனிங் எடுக்க விரும்புறது சித்தாவிலையா அல்லது அலோபதியிலையான்னு.
ஏன் இந்த கேள்வியை அரசு அனுமதிக்குது? அதனாலதான் சித்த மருத்துவம் படித்த, ஆயுர்வேதம் படித்த, யுனானி படித்த, இயற்கை மருத்துவம் படித்த, ஹோமியோபதி படித்த நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மரபுவழி மருத்துவர்கள் இன்னைக்கு அலோபதி மருத்துவர்களாக, அதுவும் அலோபதியால் போலி என்று சொல்லக்கூடிய மருத்துவர்களாக மாற்றப்பட்டார்கள். அரசால் தான் மாற்றப்பட்டார்கள். அந்த வாய்ப்பை ஏன் அவங்களுக்கு கொடுத்தீங்க? எம்பிபிஎஸ் முடிச்சோடனே ஏன் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர்கிட்ட கேட்கல, நீங்க சித்த மருத்துவம் பார்க்க விரும்புறீங்களான்னு கேட்கறீங்களா? கேட்கல. இல்ல. அதே மாதிரி இதுல கேட்க கூடாது இல்லையா? அப்ப பாடத்திட்டத்தை சீரமைப்பதும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய நவீன மருத்துவத்தினுடைய எந்த கூறும் அதுக்குள்ள இல்லாதபடிக்கு அது மரபு வழி மருத்துவமாக மறுகட்டமைப்பதும் தான் இந்த மரபு வழி மருத்துவத்தை மீட்பதற்கான அரசு ரீதியான வழி. அதனால அதனாலதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மரபு வழி மருத்துவம், ஒரு சித்தா படிச்ச, ஹோமியோபதி படிச்ச, யுனானி படிச்ச, இயற்கை மருத்துவம் படித்த நபர்களால் இன்னைக்கு சொல்லப்படுற புதிய புதிய நோய்களுக்கு எந்த அடிப்படையில மருந்து கொடுப்பாங்க? அவங்களுடைய நாடி பரிசோதனை அழிக்கப்பட்டிருக்கு. கிராமங்கள்லையும் பழங்குடி மக்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. மருந்து செய்முறைகள் மாறி போயிருக்கு. இந்த எல்லாமே இப்ப எங்க இருக்கு அப்படின்னா பழங்குடி மக்கள்கள், அதே மாதிரி பளியர்கள், இனக்குழுக்கள், சிறு சிறு இனக்குழுக்கள், பல்வேறு குழுக்கள் வந்து அதை பின்பற்றுறாங்க இன்னைக்கும். ஆனா மருத்துவக் கல்லூரியில் படித்த ஒரு மருத்துவரை விட நோயறிதல் முறைகளில் அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னா காரணம் அந்த மருத்துவ பாடத்திட்டம். அதுல படிச்ச மாணவர்கள் இல்லை, அந்த பாடத்திட்டத்தை உருவாக்கிய அரசு, அதை அதை அப்படியே தொடர்வதற்கு அனுமதித்த நவீன சுதந்திர இந்தியாவினுடைய அரசு. இன்னைக்கு பாரம்பரியம் பத்தி பேசுகிற ஒரு அரசு அமைஞ்சிருக்குது. ஆனா பாரம்பரிய மருத்துவங்கள் கண்டுகொள்ளப்படவில்லை. அது இன்னும் அந்த நிலை தொடருதுங்கிறது தான் முக்கியம். அப்ப நாம் ஏன் இது குறித்து பேச வேண்டும் அப்படின்னா அது அவ்வளவு பெரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்குது. நவீன காலத்தின் இந்த காலத்துல போட்டி போட முடியாத சூழல்ல மரபுவழி மருத்துவங்கள் இருக்கா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே அளிக்கப்படலை. அதுக்குரிய பாடத்திட்டமே சிதைக்கப்பட்ட பின்னால், உதாரணமா சொன்னா நல்லா இருக்கிற நபர்களை பூரா கூட்டு போய் அதுல ஐம்பது பேருக்கு கால்களை சர்ஜரி பண்ணி நீக்கிட்டு நல்லா இருக்கிற ஐம்பது பேரோடு ஓட்ட பந்தயத்துல ஓட விட்ட கதையாக மரபுவழி மருத்துவத்தின் பாடத்திட்டம் சிதைக்கப்பட்ட பிறகு ஒரு பொது மருத்துவத்துல நீங்களும் வந்து பங்கேறுங்கள் அப்படிங்கிற ஒரு போலியான அழைப்பை மட்டும் கொடுத்து எந்தவித பிரயோஜனமும் இல்லை. அடிப்படை வேரிலிருந்து அது சீரமைக்கப்பட வேண்டும். அதற்கு இழைக்கப்பட்ட அநீதி அனைத்திற்குமான ஒரு மறு பங்கீடு வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் விஷயம்.